M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
edappadi palanisamy அவர்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார். பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கிறது பொதுக்குழு. ஏற்கனவே பல இடங்கள்ல ஆய்வு கூட்டங்களை நடத்தி முடித்து இருக்கிறார். இப்போ பொதுக்குழு சட்டமன்ற தேர்தலுக்கு தீவிரமாக தயாராவதற்கான ஒரு முன்னெடுப்புகள், ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள், நகர்வுகள் இந்த பொதுக்குழுல நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
பொதுக்குழுவை கூட்டி இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பொதுக்குழு வந்து கூட்டுவதற்கு முன்பாக சில விஷயங்களை வந்து எடப்பாடி அவர்கள் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள், அதிமுகவை நிர்வகிக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரதிநிதிகள், இவர்களெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. அது வந்து சில விஷயங்களை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய கள சூழல் என்பது அப்படின்னா, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி மிகவும் வலிவான கூட்டணியாக, எக்காரணத்தை கொண்டும் கூட்டணியிலிருந்து வெளியே வராத அளவில் இன்றைக்கு வந்து எவ்வளவோ சொன்னாலும் காங்கிரஸும் விசிகாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஐயும் மற்ற கட்சிகளும் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வராத ஒரு சூழல், வெற்றி கூட்டணியாக அது தொடர்கிறது. கண்டிப்பாக அவர்கள் நாற்பது சதவீதத்திற்கு மேலே வாக்குகளை பெற்று அவர்கள் வெற்றி பெற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வலுவான கூட்டணியை யார் கட்டமைக்கிறார்களோ, வலுவான நிலையில் கட்சியை யார் உருவாக்குகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த கூட்டணியை எதிர்த்து நின்று வெற்றி பெற முடியும். அப்ப இல்லை என்று சொன்னால் இந்த கூட்டணியை, திமுக கூட்டணியை ஒரு டெண்டர் ஹூக்கில் கொண்டு வைக்க முடியும். அதாவது வெற்றிக்கும் தோல்விக்கும் இடைப்பட்ட நிலையிலே கொண்டு நிறுத்த முடியும். அப்ப அந்த வலுவான கூட்டணியை அமைப்பதற்கான பேஸ் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா, இரண்டாவது சக்தியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் அது இருக்கிறது. அதாவது இருபது சதவீத வாக்கு வங்கி வந்து இன்றைக்கு தக்க வைத்திருக்கிறார் திரு edappadi palanisamy அவர்கள். அதாவது எப்படி அப்படின்னா, நீங்க ஒஸ்ட் கண்டிஷன்ல அதிமுகவுடைய தொண்டர்கள் யாரெல்லாம் அதிமுகவை விட்டு வெளியேறிய பிறகு இன்றைக்கு ஒஸ்ட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் இருபது சதவீதம் வாக்கு வங்கியோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப தேமுதிகவோடு சேர்ந்தா இருபத்தி மூணு சதவீதம் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி இதை மீண்டும் வலுவிழக்க செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவிழக்க செய்து உடைத்து அதை பத்து பதினைந்துக்கு கீழே கொண்டு செல்ல எப்படி கொண்டு செல்லலாம் என்று பல்வேறு சதித்திட்டங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ற பெயரிலே இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரியுமா இல்லை எடப்பாடிக்கு புரிந்திருக்கிறதா என்பது தெரியவில்லை. அவர்களது நடவடிக்கையில் அந்த இதை புரிந்து கொள்ள அவர்கள் இயலவில்லை. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி பிஜேபியை இரண்டாம் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அதனுடைய திட்டம். அப்ப இந்த திட்டத்தை வெற்றி பெற்றுவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்றாம் இடத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தள்ளிவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏழை எளிய மக்களது வாக்கு வங்கியை சிதைத்து விட்டால் பிஜேபி இரண்டாம் இடத்திற்கு வந்துவிடும் என்பதற்கான திட்டம் இங்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து வைத்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அமைச்சர்களுக்கு புரிந்திருக்கிறதா என்றும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஓரளவிற்கு புரிந்து கொண்டால் தொண்டர்கள் புரிந்ததின் விளைவாக இன்றைக்கு கள ஆய்வு நடக்கும் இடத்தில் அனைத்தும் பிரச்சனைகள் இன்றைக்கு ஒரு கலவரங்களாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தொண்டர்கள் இன்றைக்கு கொதித்தெழுந்து தங்களுக்குள்ளே சண்டை போட வேண்டிய சூழல் அங்கு ஏற்படுகிறது. அப்ப இந்த சூழலுக்கு வித்திடுறது யாரு? அப்ப கள ஆய்வு என்று சொன்னால் அங்க களத்துல இருக்கக்கூடிய கிளை செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள், வட்ட பிரதிநிதிகள், கிளை பிரதிநிதிகளை வைத்து அவர்களது உண்மையான கருத்துக்களை கேட்டறிந்து அந்த கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து கட்சியை சீரமைக்க வேண்டியதுதான் கள ஆய்வு. ஆனால் அது கள ஆய்வு நடக்கிற மாதிரி தெரியல. நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஏதோ பூத் கமிட்டி போட்டீங்களா, உறுப்பினர் சேர்த்துட்டீங்களா, இப்படியே கேட்டுட்டு இவர்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு நல்லா கூட்டணியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போனால் ஒரு தொண்டன் இருக்க மாட்டான்னு திண்டுக்கல் சீனிவாசன் பேசுகிற மாதிரி தான் இருக்கும் இங்கே. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலை இங்கே ஏற்பட்டிருக்கிறது. இதில் வந்து பல்வேறு சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அதிமுக உணர வேண்டும். அது என்ன சூழ்ச்சின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்றேன்.
என்ன சூழ்ச்சி சார்? அதான் இவ்வளவு சொன்னீங்களே.
அதாவது நீங்க வந்து எப்படின்னா அதிமுகவை அந்த இருபது சதவீத வாக்கு வங்கியிலிருந்து பத்துக்கு கீழே கொண்டாடணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அது யாருக்கு ப்ரையாரிட்டி? பிஜேபிக்கு ப்ரையாரிட்டி. பிஜேபி
பத்து சதவீத வாக்குன்னா அவங்க உடைச்சு எடுத்தாதான் முடியும், அது ஆட்டோமேட்டிக்கா குறையுமா?
இல்ல உடைக்கணும். அது உடைக்கிறதுக்கான வேலை தான் இப்ப நடக்குது.
ம்.
அதாவது இப்ப எப்படி நடக்குது அப்படின்னா மத ரீதியாக ஜாதி ரீதியாக உடைத்து எடுப்பதற்கான வேலைகள் நடக்குது.
இது வந்து நீங்க சொல்றது வந்து ஓட்டு வாக்கு ரீதியா அடிமட்ட லெவல்ல உடைக்கிறதா, இல்ல கட்சியை நிர்வாகிகளை வச்சு உடைக்கிறதா?
அடிப்படையில் வரல கட்சி நிர்வாகிகள்லாம் கட்சி நிர்வாகிகள் தான் எல்லாமே பணத்துக்காக எடப்பாடி பின்னால நிற்கிறாங்க. அதுல வந்து யாரும் உடைக்கிறது இல்லை. கட்சி நிர்வாகிகளை உடைக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே இங்கே வந்து அதிமுக வாக்கு வங்கியை உடைக்க உடைப்பதற்கான வேலை நடக்குது. வாக்கு வங்கி யாரு? ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்கள் தான் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கியை வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் இருந்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த வாக்கு வங்கி இருபத்தஞ்சு சதவீதம் இப்போ போச்சு, கையில இருந்து போச்சு, இருபது தான் நிற்கிது. இதுல கிட்டத்தட்ட முப்பது சதவீதமாக எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாம் இருக்கும் பொழுது முப்பது சதவீதமாக குறைந்து விட்டது அந்த வாக்கு வங்கி, குறைஞ்சு போச்சு. ஓபிஎஸும் சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் போன பிறகு இந்த வாக்கு வங்கி வந்து பத்து சதவீதம் போய் இருபது சதவீதமாக மாறிவிட்டது. அப்ப இது வந்து எப்படி இன்றைக்கு அந்த நிலைமையில இருக்கக்கூடிய நிலைமையில இந்த இருபதையும் உடைக்கணும். எப்படி உடைக்கணும்? சமூக நீதி சூறையாடல் என்று சொல்லி இந்த ரவீந்திரன் துரைசாமி தலைமையிலான ஒரு டீம், பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான ஒரு டீம் களத்துல இறங்கி என்ன பண்ணுது அப்படின்னா, பிஜேபியையும் சீமானையும் ஒன்று சேர்ப்பதற்கு ஒன்று ஒன்று சேர்க்கணும். அப்படி ஒன்று சேர்க்க முடியல அப்படின்னா வந்து பிரிச்சு விடணும். பிரிச்சு விட்டு அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை மீண்டும் உடைக்க வேண்டும். உடைத்து அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்த மக்கள், அதாவது ரவீந்திரன் துரைசாமி அடிக்கடி சொல்லுவார், அதாவது வண்ணார், நாவிதர், குயவர், இது மருத்துவர், அப்புறம் குறும்பர், இப்படி என்று ஜாதி பெயர்களை வரிசையா சொல்லுவார். அவர் அவருக்கு தான் அதெல்லாம் வரிசையா வரும்.
வேட்ட கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர்.
ஊராளி கவுண்டர், தொட்டி நாயக்கர், அது இதுன்னு சொல்லி வரிசையா சொல்லுவார் அவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு பண்றாரு அப்படின்னா வந்து அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயங்கள் மத்தியிலே போய் இந்த ஜாதி சுரண்டல், அதாவது சமூக நீதி சுரண்டல் மூலமாக உங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கல, அப்ப வந்து நீங்க வந்து பிஜேபியை நோக்கி வாங்க, இல்லைன்னா நாம் தமிழரை நோக்கி போங்க என்று அவர்களை மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் தலைமையிலான ஒரு டீம். இது மட்டும் இல்லாம ஒரு சில ஊடகவியலாளர்கள் மற்றும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை வந்து இது உண்மையிலேயே சமூக நீதி சூறையாடல் என்று சொன்னால் எம்ஜிஆர் வந்து ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை ஐம்பது சதவீதம் உயர்த்தியது எம்ஜிஆர். அந்த ஐம்பது சதவீதத்துல இருந்து இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிரித்து கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். இதை வந்து அறுபத்தொன்பது சதவீதத்துல இதை வந்து கெசட்ல பப்ளிஷ் பண்ணி இதை வந்து நிலைநிறுத்தியவர் ஜெயலலிதா அவர்கள். இவர்கள் எல்லாருமே வந்து சமூக நீதி சூறையாடல்ல பண்றாங்க. எடப்பாடி சமூக நீதி சூறையாடல் பண்றாரு, ஸ்டாலின் சமூக நீதி சூறையாடல் பண்றாரு. இந்த சமூக நீதி சூறையாடலுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக பிஜேபி தான் உங்களுக்கு வந்து என்று சொல்லி அவர்களை மடைமாற்றி, அவர்களை ஏமாற்றி, அவர்களை வந்து இந்த ஓட்டை வந்து திமுகவிடமிருந்தும் அதிமுகவிடமிருந்து பிரித்தெடுத்து இதை நாம் தமிழருக்கும் இதை வந்து பிஜேபிக்கும் மடைமாற்றுவதுதான் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த இந்து முன்னணியை சேர்ந்த திரு ரவீந்திரன் துரைசாமிக்கான ஒரு பணியாக பிஜேபி கொடுத்திருக்கு. அந்த பணியின் விளைவாகத்தான் இப்போ ரீசெண்டாக சீமானை ரஜினியிடம் அழைத்து சென்று அந்த ஒரு அந்த பணியினுடைய ஒரு அங்கமாக இதை வந்து செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறார் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அப்ப இதை நம்பி ஏமாறக்கூடிய இந்த விளிம்பு நிலை சமுதாயம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர், ஊராளி கவுண்டர், அது இதெல்லாம் சொல்றீங்களே, இது இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கக்கூடிய பிஜேபி, எந்த பிஜேபியை இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தூக்கி பிடிக்கிறாரோ அந்த பிஜேபி இந்த பத்தாண்டுகள்ல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போர்டு இருக்கு. ரயில்வே போர்டு, யூபிஎஸ்சி, இப்படி பல்வேறு போர்டு இருக்கு, வாரியங்கள் இருக்கு மத்திய அரசு அதிகார அரசு மட்டத்தில். இந்த போர்டில் ஏதாவது ஒரு பதவியாவது இந்த வண்ணார், நாவிதர், குயவர், ஊராளி கவுண்டர், யாதவர், கோணார், நாடார் இப்படி பல்வேறு பதவியில் இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு இவர் ஏற்பாடு செய்து கொடுத்துருக்காரா அந்த பிஜேபி? சமூக நீதி சூறையாடல் பண்றாங்கல்ல இவங்க, ஏடிஎம்கே டிஎம்கே சமூக நீதி சூறையாடல் பண்றாங்க. சரி, சமூக நீதியை காப்பதற்காக வந்த ரவீந்திரன் துரைசாமி போன்ற ஆர்எஸ்எஸ்க்கு பின்புலமாக இருந்து செயல்படக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி போன்ற நபர்கள் மோடி கிட்ட பேசி மோடியினுடைய ஸ்ட்ராட்டஜி டீமோட நெருக்கமாக பேசிட்டு இருக்காரு. அவர் மோடியினுடைய பிஎம்மோட நெருக்கமாக பேசிட்டு இருக்காரு. ஏன் சொல்லி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் மத்திய அரசினுடைய வாரியத்துல ஒரு மெம்பர் வாங்கி கொடுத்துருந்தாருங்க, வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, வாங்கி கொடுத்துருக்கோமா இல்லையா? திமுக சமூக நீதி சூறையாடல் பண்ணுது, எடப்பாடி சமூக நீதி சூறையாடல் பண்றாரு, ஸ்டாலின் சமூக நீதி சூறையாடல் பண்றாரு. நீங்க சமூக நீதியை பாதுகாக்கிறவங்க தானே. அண்ணாமலைகிட்ட சொல்லி நீங்க எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க சொல்லக்கூடிய சமுதாயத்தை எந்தெந்த சமுதாயத்தெல்லாம் போய் பார்த்து உங்க சமுதாயத்தை வந்து சமூக நீதி சூறையாடல் பண்றாங்க, நீங்க வந்து உங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொடுக்குறோம், உங்களை அந்த மேல் சபை ராஜ்யசபா எம்பி ஆக்குறோம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து போர்டில் மெம்பர் ஆக்கிறோம், ரயில்வே போர்டில், அடுத்து வந்து பல்வேறு கமிட்டி, பெட்ரோலியம் பெட்ரோலியம் கார்பரேஷனில், கோல் கார்பரேஷனில், இப்படி பப்ளிக் செக்டார் யூனிட்ல மெம்பர் ஆக்கி உங்களை வந்து அரசியல் சமூக அந்தஸ்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இது வரைக்கும்? சரி, தமிழ்நாட்டில் செய்யலை. சரி, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் other O B C, other backward classes மக்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது பிஜேபி செய்திருக்கிறதா பத்து ஆண்டுகள்ல? அப்ப இவர் எதை நம்பி இந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்வதை நம்பி அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இந்த பிஜேபிக்கு ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை நம்பி போவாங்க? எந்த மக்கள் வந்து நாம் தமிழருக்கு ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை நம்பி போவாங்க? அப்ப பிஜேபியினுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா அதிமுகவை அழிக்க வேண்டும், அழித்து நம்ம வந்து அடுத்த இரண்டாம் இடத்திற்கு வர வேண்டும். இப்ப என்ன முடியுது? இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு அதிமுக இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நிக்குது, இருபத்தி மூணு சதவீத வாக்கு வங்கியோட நிக்குது. பிஜேபியால மேக்சிமம் ட்ரை பண்ணி மோடியை வச்சு அண்ணாமலையை வச்சு மேக்சிமம் ட்ரை பண்ணி அவங்களால பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் எடுக்க முடிஞ்சது. இதுதான் மேக்சிமம், இதுக்கு மேல எடுக்க முடியாது. அப்ப இந்த சூழல்ல இப்ப அதிமுகவை இன்னும் வந்து பலவீனப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? நாம் தமிழர் மூலமாக பலவீனப்படுத்தணும். அப்ப நாம் தமிழரை வந்து எட்டு பர்சன்ட் வந்துருச்சு எட்டு பர்சன்ட் வந்துருச்சுன்னு இவர் சொல்றாருல்ல, என்னைக்கு வந்து நாம் தமிழருடைய சீமான் உண்மையிலேயே உறுதியாக பிஜேபியை எதிர்த்து நிற்கிறார், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பிஜேபியை எதிர்த்து நிற்கும் பொழுது நாம் தமிழர் பின்புலமாக நாம் தமிழரை பற்றி பேசக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி என்ற நபர் ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருக்கும் இருக்கும்போது நாம் தமிழர் சொல்லக்கூடிய எந்த அம்பும் பிஜேபியை பற்றி வைக்கக்கூடிய எந்த விமர்சனம், பிஜேபியை எதிர்க்கக்கூடிய எந்த விமர்சனமும் ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக ரவீந்திரன் துரைசாமி மூலமாக சீமான் செயல்படுகிறார் என்ற நிலைதான் ஏற்படுமே ஒழிய ஆர் எஸ் எஸ் பின்புலமாக சீமானுக்கு இருக்கிறது என்ற உண்மைதான் வெளிப்படுமே ஒழிய அதனால் சீமானுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது.
டெல்லியில இந்த இரட்டை இலை தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்தில் முடிவு சொல்றேன்னு சொல்லியிருக்கு. இந்த வழக்குகள் முடிகிற வரைக்கும் இரட்டை இலையை யாருக்கும் ஒதுக்க கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதுல ஒரு வாரத்தை முடியும். இதுல எதுவும் அரசியல் பின்னணி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும். இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் கூட்டணிக்கு அழைத்து விடலாம் என்று பார்த்தார்கள். அது எடப்பாடி ஸ்ட்ராங்காக நின்று விட்டதால் கூட்டணிக்கு வர முடியாது. நான் உங்களுக்கு வேணா நான் சப்போர்ட்டா இருப்பேன், அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டேன், கூட்டணிக்கு வர மாட்டேன் என்று எடப்பாடி தெளிவாக சொல்லிவிட்டதன் காரணமாக இனிமேல் எடப்பாடியை நம்பி பிரயோஜனம் இல்லை, எடப்பாடியை உடச்ச வேண்டிதான். எடப்பாடியை உடைச்சு எடப்பாடியை வந்து மூன்றாம் இடத்திற்கு தள்ளி பத்து சதவீத வாக்கு வங்கி வலுப்பெருக்க இப்போ இத்தனை ஸ்ட்ராட்டஜி நடக்குது. சீமானை கூட்டு போய் ரஜினிகிட்ட விடுறது, விளிம்பு நிலை சமுதாயத்தினுடைய மக்களுக்கு வந்து சமூக நீதி சூறாடல் என்று சொல்லி அந்த மக்களை ஏமாற்றி தேவேந்திர குல வேளாளர் மக்களை வண்ணார், நாவிதர், குயவர், ஊராளி கவுண்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி விளிம்பு நிலை சமுதாயத்து மக்களை எல்லாம் வந்து ஒரு பொய்யான ஒரு திசை திருப்பி அவர்களெல்லாம் திமுக அதிமுகவிடமிருந்து பிரித்தெடுத்து அதை வந்து பிஜேபிக்கும் முடிஞ்ச அளவுக்கு பிஜேபிக்கு முடியாத அளவுக்கு நாம் தமிழருக்கு மடைமாற்றி ஏடிஎம்கே வந்து இருபத்தி மூணு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதத்துக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கிராண்டு சதி திட்டத்தின் விளைவு தான் இன்றைக்கு இது நடக்குது. இது வந்து சீமான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைப்பாரு அப்படின்லாம் சொல்ல வரல நான். வை வைத்தால் சீமான் ஒட்டுமொத்தமாக ஜீரோ ஆயிடுவார் பிஜேபியோட கூட்டணி வச்சா. கூட்டணி வைக்காம ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய விளிம்பு நிலை சமுதாயத்தினுடைய மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவங்களை எல்லாரையும் வந்து நாம் தமிழருக்கு மடைமாற்றி ஒரு பத்துல இருந்து எட்டுல இருந்து இன்னைக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் உருவாக்கிட்டோம்னா பிஜேபியில மிச்ச கூட்டணியை பிஜேபியில மடைமாற்றியாச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கொண்டாந்தாச்சு அப்படின்னா ஏடிஎம்கே ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு நடுவில் வந்துடும். அப்போ ஏடிஎம்கே மூணாம் இடத்துக்கு போயிடும், சீமான் நாலாம் இடத்துக்கு போயிடுவாரு, பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்துடும். இந்த ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை உடை தெரிய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஈஸியா உடை தெரிய முடியும், ஈவன் ஆட்சிக்கே வர முடியும். ஏடிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கே வர முடியும். ஆனா அதை எடப்பாடி செய்வதற்கு தயாரான்னு தெரியல நமக்கு. எடப்பாடியால செய்வாரா அப்படின்னு தெரியாது. இதை வந்து ஏற்றுக்கொண்டு இதை வந்து எடப்பாடி போற ரூட்லயே இவங்க வந்து அதிமுகவினுடைய தலைவர்களும் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட அமைச்சர்களும் எடப்பாடியுடன் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் இதே வழியில போனாங்க, பொதுக்குழுல இதே வழியில நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் என்று போனார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்வதில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணுவதற்கு இவருக்கு தைரியம் இருக்கா எடப்பாடிக்கு? அதை வந்து செய்தால் கண்டிப்பாக அதிமுக, நான் இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றேன், இந்த ஸ்ட்ராட்டஜியை ஒரு ஸ்ட்ராட்டஜி வெளியே சொல்ல ஸ்ட்ராட்டஜி ஒன்று, வெளியே சொல்லாத ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ரெண்டு இருக்கு ஸ்ட்ராட்டஜி. ஒரு ஸ்ட்ராட்டஜியை வெளியே சொல்லலாம், இன்னொரு ஸ்ட்ராட்டஜியை வெளியே சொல்ல முடியாது. இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணா கண்டிப்பா அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ரெண்டையும் பண்ணுவாரா எடப்பாடினா கண்டிப்பா பண்ண மாட்டார். ஏன்னா நம்ம சொல்றது காதுல ஏறாது. அவருக்கு வந்து ஒரு முந்நூறு கோடி முன்னூத்தி ஐம்பது கோடி பணத்தை வாங்கிட்டு பிரசாந்த் கிஷோர் சொன்னா அவருக்கு மண்டையில் ஏறும். ஒரு இரநூறு கோடி வாங்கிட்டு சுனில் கனகோடு சொன்னா அவர் மண்டையில் ஏறும். இல்லைன்னா ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி வாங்கிட்டு நம்ம ஜான் ஆரோக்கியராஜ் மாதிரி விஜய்க்கு சொல்ற மாதிரி ஒருத்தவங்க சொன்னா மண்டையில் ஏறும். ஜெயலலிதாவுக்கு திட்டம் போட்டு கொடுத்து ஒட்டுமொத்த விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை உருவாக்கிய நான் சொன்னா அவங்க மண்டையில் ஏறாது. ஏறுனா ஏறட்டும், ஏறலைன்னா போகட்டும், நம்மளுக்கு என்ன இருக்கு? அது அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், எடப்பாடி எல்லாரும் கூட்டணியா உட்கார்ந்து பேசி பொதுக்குழுக்கு முன்னால் அதை பேசி ஒரு முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் முதல் ஸ்ட்ராட்டஜி நான் இப்போ உங்க ஓப்பன் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்றேன். இரண்டாம் ஸ்ட்ராட்டஜி நான் இப்போ சொல்ல சொல்ல மாட்டேன். வேணும்னா கேட்டா சொல்றேன். சொன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை தக்க வைத்து முதலிடத்திற்கு வருவதற்கு ஒரு முயற்சி செய்யலாம் நீங்க.
இரண்டாம் இடத்தை தக்க வைத்து முதலிடத்துக்கு வருவதற்கு முயற்சி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூன்றாம் இடத்திற்கு போவதை நீங்க முந்நூறு கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தாலும் நடக்காது, இருநூறு கோடி கொடுத்து சுனில் கனகோலை கூட்டு வந்தாலும் நடக்காது, யாரை கூட்டு வந்தாலும் நடக்காது.
ம்.
ஓகே,
இதுல இந்த இரட்டை இலையையும் கை வைக்க வாய்ப்பு இருக்குங்களா சார்?
இரட்டில் கண்டிப்பாக கை வச்சிருவாங்க, கண்டிப்பாக கை வைப்பாங்க, கண்டிப்பாக நடக்கும். அவங்க நினைச்சா உடனே முடிச்சு சோழியை முடிச்சிருவாங்க. பாருங்க, ஏக்நாத் ஷிண்டே தான் இப்போ சீஃப் மினிஸ்டர் ரெண்டரை வருஷம் அவருக்கு தூக்கி விட்டாங்க. இந்த தூக்கி விட்டு இந்த எலெக்ஷன்ல தோல்வியை முடிச்சு பிஜேபி வந்துருச்சு, பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆக போறாரு. என்ன நடக்கும்? நிதிஷ்குமார் அடுத்து கோச்சிட்டு அங்கேயும் பிஜேபி வரப்போகுது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் எடுத்த உடனே ஆட்சியை பிடிக்க முடியாது, இரண்டாம் இடத்துக்கு வர வேண்டும், அதுக்கான வேலை நடக்குது இங்கே. ஸோ அப்போ வந்து ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்லி சீமான் சொன்னார். யாரோ அவருக்கு ப்ரொபோசல் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு. ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்னவங்க கண்டிப்பாக சீமானுக்கு அதிமுகவினுடைய ஓட்டுகளை பிரிப்பதற்கு பணம் கொடுப்பார்கள். அது எவ்வளோ கொடுக்குறாங்க என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, கண்டிப்பாக நடக்கும். இதற்கு வந்து பிஜேபியுடன் போக முடியாத விளிம்புநிலை சமுதாயத்தின் மக்களை நாம் தமிழர் பக்கம் திருப்பி திருப்பி ஆச்சு அப்படின்னா ஏடிஎம்கேல இருந்தால் அது போகும் மேக்சிமம். அப்படி போகக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக ஏடிஎம்கே மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும் என்ற நிலை வரும். இதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்ற ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதை செய்வாரா எடப்பாடி தெரியல. ஒரு ரெண்டு ஸ்ட்ராட்டஜின்னு உங்கள்கிட்ட நான் சொன்னேன், நான் ரெண்டு ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அப்போ வந்து அதுல வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா இந்த பொதுக்குழுவுக்கு முன்னால நீங்க வேற ஒன்றும் எடுக்க வேணாம். நீங்க ஏழு பிஜேபி பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. பிஜேபியினுடைய ஓட்டு வங்கி மூணு பர்சன்ட் தான். அண்ணாமலை வந்து நூறு சதவீத அவருடைய உழைப்பினால் பிஜேபிக்கு வாக்கு வலிமை கூடியிருக்குன்னு வச்சுக்கிறோம், ஆறு சதவீதம். சரிங்களா? இது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாலு சதவீதம், பத்து சதவீதம் ஆச்சு. மிச்சம் கூட எட்டு சதவீதம் எப்படி வந்துச்சு? ஜி கே வாசனுக்கு எவ்வளவு சதவீதம் இருக்கு? பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஜி கே வாசனுக்கு அவருடைய சதவீதம் இருக்கு. அடுத்து யாரு? பாரிவேந்தர், அவருக்கு எத்தனை சதவீதம் இருக்கு ஓட்டு? பாயிண்ட் ஃபைவ் கூட கிடையாது. ஏசி சண்முகம் எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு? ஜான் பாண்டியனுக்கு எவ்வளவு இருக்கு? இந்த கிருஷ்ணசாமிக்கு எவ்வளவு இருக்கு? இவங்க இதெல்லாம் வந்து கன்செப்ட் கிடையாது. ஆனால் டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் ஒரு வாக்கு வலிமை இருக்கு. ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போன வாக்கு வலிமை இருக்கு. அது கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். இந்த எட்டு சதவீதம் இந்த எட்டு சதவீதம் வந்து ஏடிஎம்கேக்கு வந்துச்சு அப்படின்னா இப்ப இருபத்தி மூணு சதவீதம் பிளஸ் எட்டு சதவீதம் எவ்வளோ ஆச்சு? முப்பத்தோரு சதவீதத்தை அடிப்படையாக ஏடிஎம்கே பெறும். அந்த எட்டு சதவீதத்தை எப்படி கொண்டாட போறீங்க? அதற்கு பிறகு நான் சொன்ன செகண்ட் ஸ்ட்ராட்டஜி, அந்த செகண்ட் ஸ்ட்ராட்டஜியை செயல்படுத்தினால் கண்டிப்பாக முதலிடத்திற்கு வருவதற்கு அதிமுக வாய்ப்பு இருக்கு.
இது இதை செயல்படுத்துவதும் இல்லை செயல்படுத்த முடியாமல் போவதும் வாய்ப்பை இழப்பதும் வாய்ப்பை பெறுவதும் எடப்பாடி கையில இருக்கு, அமைச்சர்கள் கையில இருக்கு, அதிமுக கையில இருக்கு. வாழ்த்துக்கள்.
நிறைய நுணுக்கமான விஷயங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீதும் கட்சியின் மீதும் நிர்வாகிகள் மீதும் அக்கறை வச்சு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இதெல்லாம் செவி கொடுப்பார்களா, எப்படி கொண்டு போக போறாங்க, உங்களுடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஏற்ப ஏற்கப்படுகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூடிய ரொம்ப நன்றி.